ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தையை கேட்கப் போகிற உங்களை இயேசுவின் நாமத்தினாலே பெதஸ்தா ஜெப ஐக்கியத்தின் சார்பாக நாங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசித்து பார்க்கும் பொழுது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்த தேவன் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஒரு கேள்வி இந்த வசனத்திலே கேட்கப்படுகிறது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே பிதாவாகிய தேவன் நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கும் பொழுது அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அந்த தேவ குமாரனையே நமக்காக அவர் கொடுத்திருக்கும் பொழுது நம்முடைய மற்ற காரியங்களை அவரோட கூட நமக்கு அருளாதிருப்பது எப்படி? உங்க காரியம் எதுவாய் இருந்தாலும் நிச்சயமாய் கர்த்தர் அதில் ஜெயம் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்க என்ன ஆசீர்வாதத்தை இந்த நாளில எதிர்பார்க்கிறீர்களோ அதை கர்த்தர் தருவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏற்ற காரியங்களை ஏற்ற சமயத்திலே உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் அவர். ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் தருவார். நீங்க அவரை பெற்றிருக்கிறீங்களா? அதுதான் முக்கியம். நம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்த ஆண்டவர் அவரோட கூட, இயேசுவோடு கூட, தம்முடைய சொந்த குமாரனோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? மற்ற எல்லாவற்றையும் என்று சொல்லும் பொழுது எல்லா எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், நீங்க என்ன தேவையோடு இருக்கிறீங்களோ, அல்லது என்ன பிரச்சனையோடு இருக்கிறீங்களோ, அல்லது என்ன ஒரு ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறீங்களோ, அதை உங்களுக்கு தருவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் தருவார். அவரை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீரே என் தெய்வம் பா, இயேசுவே உம்மை நான் நம்புகிறேன். ஆண்டவரே, இந்த உலகத்துல எனக்காக நீர் வந்தீர், எனக்காக ரத்தம் சிந்தினீர், எனக்காக உம்மையே பலியாய் ஒப்பு கொடுத்தீர். ஆண்டவரே, உங்களுடைய அன்பு எவ்வளவு பெரியதுப்பா. நான் உங்க பிள்ளை, என்ன உங்களுடைய ரத்தத்தினால் கழுவுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, நான் உங்க பிள்ளை, உங்களுக்கு சாட்சியா வாழுவேன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் நீங்க விரும்புகிற நன்மையை தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகளாய் இருந்தாலும் உம்முடைய கரம் இப்பொழுது பிள்ளைகளை தொடுவதாக. பிள்ளைகளுக்கு என்ன நன்மை வேண்டுமோ அல்லது எந்த ஆசீர்வாதம் வேண்டுமோ, எந்த காரியத்துல விடுதலை வேண்டுமோ, சுக வாழ்வு உங்க பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, அந்த ஆசீர்வாதம் இப்பொழுதே பிள்ளைகளை நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.